அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதிமூணு புதன்கிழமை காலை Tamil Nadu மற்றும் புதுச்சேரி வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வங்கக்கடலில் நீடிக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய தற்போதைய நிலை. இன்றாவது வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? ஏன் மழை பெய்ய தாமதமாகிறது? தற்போது எங்கெங்கு மழை பெய்து கொண்டிருக்கிறது? இன்று வரும் நேரங்களில் எங்கெல்லாம் மழை பொழிய இருக்கிறது? நாளை மழையின் தீவிரம் எப்படி இருக்கும்? அடுத்து வரும் தீவிர நிகழ்வால் தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பாக பெய்யுமா என்பதை பற்றி எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. நேற்று வங்கக்கடலில் தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளுக்கு அப்பால் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து தமிழக கடற்கரையோரம் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறாது. நம்ம நேற்றே சொன்னோம், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறாது. ஏன்னாக்கா அதற்கு போதிய காற்று வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. இது இன்று தமிழக பகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடந்து ஒரு காற்று சுழற்சியாக இது கேரளா வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு அரபிக்கடலை வந்து பார்த்தாக்கா சென்றடைய இருக்குது. பொதுவாக பார்த்தா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வந்து பார்த்தாக்கா ரொம்ப பலவீனமாக இருக்குது. மெதுவாக மேற்கு நோக்கி வந்து பார்த்தாக்கா நகருது. இது தமிழக கடற்கரையை ஒட்டி வந்து பார்த்தாக்கா தற்பொழுது நிலவி வருவதால் இது வலுவடையாமல் பலவீனமான ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே இது கரையை கடந்து செல்ல இருக்குது. இதனால் வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. தற்போது இன்று அதிகாலையிலிருந்தே சென்னையில் பழவேற்காடு, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, திருவொற்றியூர், மேட்டுப்பாளையம், கேளம்பாக்கம், தண்டலம், மகாபலிபுரம், கல்பாக்கம், செங்கல்பட்டு, செய்யூர் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிய தொடங்கியுள்ளது. அதிகாலையிலிருந்தே விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம், மயிலம், விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் மழை தொடங்கியுள்ளது. அதுபோல் புதுச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், நெய்வேலி, பெண்ணடம், பரங்கிப்பேட்டை, ஜெயங்கொண்டம், சீர்காழி, அரங்கக்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர், காரைக்கால், நாகப்பட்டினம் ஆகிய டெல்டா சுற்று வட்டார பகுதிகளிலும் கடலோர பகுதிகளில் மழை பொழிய தொடங்கியுள்ளது தற்போது, அதாவது அதிகாலை நேரத்தில்.
இன்றைய மழைப்பொழிவானது சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் வந்து பார்த்தாக்கா மழை பொழிவானது இருக்கும். தற்போது கடற்கரை ஒட்டிய மாவட்டங்களில் மழை பொழிய தொடங்கியுள்ளது. பிறகு வரும் நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு இது முன்னேறி மதியத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை பொழிய தொடங்கிவிடும். நவம்பர் பதினாலு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்கும். Tamil Nadu மட்டும் இல்லைங்க, தெற்கு ஆந்திரா, அதுக்கப்புறம் கர்நாடகா, அதாவது தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், கேரளா, இலங்கை ஆகிய எல்லா பகுதிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பரவலாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிய இருக்குது. குறிப்பாக நாளை இந்த காற்றழுத்த தாழ்வு வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து தமிழகத்தின் மீது செல்லும் என்பதால் நாளை Tamil Nadu டில் இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கனமழை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இங்கே ப மேப்லேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அனைத்து மாவட்டங்களுக்கும் நான் பேர் சொல்லலைன்னா நினைக்காதீங்க, அனைத்து மாவட்டத்துக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை வாய்ப்பு இருக்குது. இதில் குறிப்பாக வந்து பாருங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் நாளைக்கு மிதமான மழை முதல் கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குங்க. இன்னும் சொல்லாத மாவட்டங்கள்லாம் எங்கள் மாவட்டம்லாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தாக்கா மழை உண்டு. இதுக்கு கன்ஃபார்மாக நான் சொன்ன மாவட்டத்துக்கு கனமழை வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுற்று மழை வந்து பார்த்திங்கன்னா வரும் பதினேழாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. பிறகு தென் மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வரும் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்க இருக்குது தென் மாவட்டங்களில் மட்டும். அதாவது ஒரு சில டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை பொழியத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வட மாவட்டங்களில் ஒரு ஒரு சில இடத்துல சாரல் தூறல் இது போல் மழைக்கு அது வரைக்கும் நவம்பர் இருபத்தி ரெண்டு வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்கும். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு உருவாக இருக்குது. அது வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாகவும் வந்து பார்த்தாக்கா வலுப்பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு இலங்கைக்கு அருகாமையில் வந்து டெல்டா மாவட்டங்களை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது. அந்த தீவிர நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வரும். கிட்டத்தட்ட அது இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வந்துடும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிடும். இதனால் Tamil Nadu முழுவதும் நவம்பர் இந்த கடைசி வாரம் அந்த ஆறு நாளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தொடர் மழை, ஒரு அடைமழை பொழிவாக வந்து பார்த்தாக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. புயலாகவும் மாறலாம்.
இதனால் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை வந்து பார்த்தாக்கா விலகி சராசரி மழை வந்து பார்த்தாக்கா கிடைச்சிடும் நமக்கு நவம்பர் மாதத்துலேயே. இப்போ ஆறு, குளங்கள், இந்த ஏரி இது எல்லாமே நிரப்பும் மழைப்பொழிவாக இருக்கும். ஒரு அதீத கனமழை பொழிவாக இருக்கும் இந்த நவம்பர் கடைசியில், அதாவது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாகக்கூடிய இந்த சிஸ்டம். ஸோ அதனால் இந்த இந்த மழை தான் வந்து பார்த்தாக்கா சரியாக பெய்யலை, மிதமான மழையாக பெய்யுது, சற்று கனமழையாக பெய்யுது, இது யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கின்னு இருக்காங்க. உங்களுக்கு வலுவான மழை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு அடுத்த ஒரு முப்பதாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குது. அதற்கடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வலுவான நிகழ்வுங்க. இது தென் சீன கடல்லேருந்து வந்து பார்த்தாக்கா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் நிகழ்வாக இருக்கும். கண்டிப்பாக இது டெல்டா மற்றும் வட மாவட்டங்களை நோக்கி இந்த புயல் நிகழ்வு வரக்கூடும். அதனால் டிசம்பர் முதல் வாரமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்குது. அடுத்து நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் எட்டு, ஒம்பது, பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்க இருக்குது நிகழ்வு. டிசம்பர் பதினைந்து வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு நிகழ்வால் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு இருக்கும். நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கும். உங்களுக்கு கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா அடுத்தடுத்து வர இருக்குது. ஸோ மழை வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி முடிஞ்சு போகுது. இன்னும் மழை பெய்யலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கின்னு இருக்கீங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. மழை குறுகிய காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிக மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்க இருக்குது வரும் நாட்களில். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு வந்த இடையூறு போலலாம் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்காது. ஏன்னாக்கா எம்ஜிஓ எனப்படக்கூடிய நிகழ்வு இந்திய பெருங்கடலுக்கு வந்து பார்த்தாக்கா வருவதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மழையின் தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா வரும் நாட்களில் அதிகமாக இருக்கும், தீவிரமடைந்து காணப்படும். ஸோ நிறைய மழை இருக்குங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைப்பொழிவானது பெரும்பாலும் கேடிசிசியில், கேடிசிசினா வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பதிவாகியிருக்கு கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். மற்ற வட மாவட்டங்கள்லாம் வானம் மேகமூட்டமாக தான் காணப்பட்டது. கடற்கரை ஒட்டிய சில இடங்களில் மட்டும் சாரல் தூறல் மழைகள் வந்து பார்த்தாக்கா காணப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை முன்னேற்றம் அடையலை. ஏன்னாக்கா இந்த தாழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, அதாவது தம்ம சென்னை ஆந்திராவுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தாக்கா நீடிச்சிருந்தது. தற்போது அது தமிழக கடற்கரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தாக்கா நீடிக்கிறதால இன்னிலேருந்து நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்குங்க. ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பெருங்குடி, அதாவது சென்னையில் பெருங்குடியில் எட்டு சென்டிமீட்டர் கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகியிருக்கு. அடுத்து ஆலந்தூர் சென்னை மாவட்டம், மீனம்பாக்கம் சென்னை, அடையாறு சென்னை, நந்தனம் சென்னை இங்கெல்லாம் தலா ஆறு சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பதிவாகியிருக்கு. இதுபோல் இந்த கேடிசிசியில் நிறைய மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பதிவாகியிருக்கு அந்த நாலு மாவட்டத்துலேயும். நேற்று பகலில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு சென்னையில் இல்லை. ஆனால் தற்பொழுது அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா மழை வேகம் எடுக்க தொடங்கியிருக்கு. இது வரும் நேரங்களில் மழை வந்து பார்த்தாக்கா தீவிரமாக பொழிய தொடங்கிவிடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை Tamil Nadu மற்றும் புதுவையில் அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பன்னெண்டு நேற்று வரை வந்து பார்த்திங்கன்னா பதிவான மழை அளவு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் நமக்கு பொழிய வேண்டிய மழை இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர். ஆனால் இது வரைக்கும் நமக்கு ஒரு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக மழை பொழிந்திருக்கு. மறுபடியும் சொல்கிறேங்க, இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் பெய்யும்னு சொல்லிட்டு சொன்னீங்க, மழை பெய்யவே இல்லை. நேற்றே நாம் மிக கனமழை வரை வந்து பார்த்தாக்க பொழியும்னு சொன்னோம். நாம் மட்டும் சொல்லலை, இந்திய வானிலை மையம் அனைத்து ஊடகங்களும் தான் வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க. ஆனால் இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளால் கணிக்கவே முடியாது. இங்கே இடையூறுகளால் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்தாக்கா தாமதமாயிடுச்சு. இன்னையிலேருந்து நாளை நா நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை இருக்குங்க. Tamil Nadu முழுவதும் பரவலாக கனமழை இருக்குது. குறிப்பாக நாளைக்கு Tamil Nadu முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பரவலான கனமழை இருக்குது அனைத்து மாவட்டங்களுக்கும். அதனால் விவசாயிகள் அனைவரும் வந்து பார்த்தாக்கா இந்த மழை பொய் பெய்யுமா பெய்யாதான்னு சொல்லிட்டு கவலையெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு வரும் நாட்களில் நிறைய மழை இருக்குது. நம்ம வானிலை அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்து விவசாய பெருமக்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை தொடர்ந்து நமது யூடியூப் சேனலில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.